ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் டிஎன்பிஎஸ்சி group four V A O exam ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இலக்கண பகுதி. இந்த இலக்கண பகுதியில் object type question with answers தான் பார்க்க போகிறோம். கேள்வி இருபத்தி ஒன்று, மெய்யெழுத்துக்குரிய மாத்திரை அளவு என்ன? மெய்யெழுத்துக்குரிய மாத்திரை அளவு இருபத்தி ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் ஏ அரை மாத்திரை. கேள்வி இருபத்தி ரெண்டு, உயிரெழுத்துக்குரிய மாத்திரை அளவு என்ன? உயிரெழுத்துக்குரிய மாத்திரை அளவு இருபத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் பி ஒரு மாத்திரை. கேள்வி இருபத்தி மூன்று, உயிரெழுத்து நெடில் எழுத்தாக வரும்பொழுது பெறும் மாத்திரை என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இருபத்தி மூணுக்கான பதில் ஆப்ஷன் டி இரண்டு மாத்திரை. ஏ ஓ அப்படி வரும்ல, அந்த மாதிரி வரும் பொழுது இரண்டை மாத்திரையாக வரும். கேள்வி இருபத்தி நான்கு, உயிர்மேல் குறிலாக இருக்கும் பொழுது பெறுகின்ற மாத்திரையுடைய அளவு என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இருபத்தி நாலுக்கான பதில் ஆப்ஷன் பி ஒரு மாத்திரை. கேள்வி இருபத்தி ஐந்து, உயிர்மெய் எழுத்து நெடிலெழுத்தாக வரும் பொழுது எத் என்ன மாத்திரை அப்படின்னு பார்க்கும் பொழுது இருபத்தி ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் டி இரண்டு மாத்திரை. கேள்வி இருபத்தி ஏழு, தன்மையை குறிக்கிற சொல் எது? தன்மையை குறிக்கிற சொல் இருபத்தி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் பி நான். கேள்வி இருபத்தி ஏழு, முன்னிலையை குறிக்கும் சொல் எது? முன்னிலையை குறிக்கும் சொல் இருபத்தி ஏழுக்கான பதில் ஆப்ஷன் ஏ நீ. கேள்வி இருபத்தி எட்டு, படற்கரையை குறிக்கும் சொல் எது? படற்கையை குறிக்கும் சொல் இருபத்தி எட்டுக்கான பதில் ஆப்ஷன் டி அவன், அவள், அது, இது எல்லாமே சேர்ந்தது தான் படற்கை. டி தான் கரெக்டு. கேள்வி இருபத்தி ஒன்பது, நீங்கள் என்பது டேஷ். நீங்கள் அப்படிங்கிறது என்ன? நீங்கள் அப்படிங்கிறது முன்னிலை. இருபத்தி ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ முன்னிலை. கேள்வி முப்பது, அவர்கள் என்பது டேஷ். அவர்கள் அப்படிங்கிறது என்ன? படற்கை. முப்பதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ படற்கை.
கேள்வி முப்பத்தி ஒன்று, பிழையற்ற தொடர் எது? பிழையற்ற தொடர் முப்பத்தி ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் பி நேற்று சென்றேன். இது வந்து பிழையற்ற தொடர். கேள்வி முப்பத்தி ரெண்டு, ஃபாத்திமா நன்றாக தேர்வு எழுதினாள். இது வந்து எக்காலத்தை சேர்ந்தது அப்படின்னா முப்பத்தி ரெண்டுக்கான பதில் எழுதினால் வந்தது இல்லையா, அதனால் இறந்த காலம். முப்பத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ இறந்த காலம். கேள்வி முப்பத்தி மூன்று, சிங்காரம் கடைக்கு போக மறுத்தாள். இது வந்து எக்காலம் அப்படின்னா சிங்காரம் கடைக்கு போக மறுத்தாள் அப்படிங்கிறது இறந்த காலம். முப்பத்தி மூணுக்கான பதில் ஆப்ஷன் ஏ இறந்த காலம். கேள்வி முப்பத்தி நான்கு, பக்கத்தில் இருப்பவனை பார்த்து பார்த்து எழுதுகிறாள். எக்காலத்தை சார்ந்த தொடர் அப்படின்னும் பொழுது முப்பத்தி நாலுக்கான பதில் ஆப்ஷன் ஏ நிகழ்காலம். கேள்வி முப்பத்தி ஐந்து, ஆசிரியர் வந்ததும் கேள்வி கேட்பார் எக்காலம் அப்படின்னா முப்பத்தி ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் ஏ கேட்பார் அப்படின்னு இருக்குல்ல, அதனால் இது வந்து எதிர்காலம். ஏ தான் கரெக்டு. கேள்வி முப்பத்தி ஆறு, நேற்று இரவு இந்த பாடத்தை நான் அப்படின்னு இருக்குது. நேற்று இரவு அப்படின்னும் பொழுது படித்தேன் அப்படின்னு வரும். முப்பத்தி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் பி படித்தேன். கேள்வி முப்பத்தி ஏழு, உன் வீட்டுக்கு உன் வீட்டு விருந்துக்கு கட்டாயம் நான் டேஷ். உன் வீட்டுக்கு கட்டாயம் நான் அப்படின்னும் பொழுது என்னவா இருக்கும்? முப்பத்தி ஏழுக்கான பதில் ஆப்ஷன் டி வருவேன். உன் வீட்டுக்கு நான் விருந்துக்கு வருவேன் அப்படிங்கிறது. கேள்வி முப்பத்தி எட்டு, அப்பா வந்ததும் டேஷ். அப்பா வந்ததும் என்ன? அப்பா வந்ததும் திட்டுவார். முப்பத்தி எட்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ திட்டுவார். கேள்வி முப்பத்தி ஒன்பது, இப்போது நான் தமிழ். இப்போது நான் தமிழ் என்ன? முப்பத்தி ஒம்போதுக்கான பதில் படிக்கின்றேன். சீதா கரெக்டு. முப்பத்தி ஒம்போதுக்கான பதில் ஆப்ஷன் சி படிக்கின்றேன். கேள்வி நாற்பது, அண்ணன் வந்ததும் உனக்கு பரிசு உண்டு. எக்காலம்? இது வந்து எந்த காலத்தை குறிக்கும் அப்படின்னா நாற்பதுக்கான பதில் வந்ததும் இருக்கு இல்லையா, அப்போ வந்ததும் அப்படின்னா எதிர்காலம். நாற்பத்தி நாற்பதுக்கான பதில் ஆப்ஷன் சி எதிர்காலத்தை குறிக்கும். இதோட இன்னைக்கான objective type question with answers பார்த்துருக்கோம்.